இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லலான்னு வந்திருக்கேன். என்னென்னு, நான் ஒரு சமயத்தில் ஒரு ஓடிடியில் ஒரு படம் பார்த்தேன், ஆண் பாவம் பொல்லாததுன்னு. சூப்பராக இருந்துச்சு படம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆண்களை பற்றி, ஆண்களும் பாவம்தான், சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, பல பேர் கெட்டவங்களாகவும் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு எனக்கு. என்னென்னு, எங்கள் அப்பா எனக்கு குழந்த பிறந்தப்போ வந்து கேட்டார், ஏம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா அப்படின்னு கேட்டார். இல்லைப்பா, இந்த கஷ்டம் வந்து கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் சரியாயிரும். ஆனால் இந்த குழந்தைய பெற்று வளர்த்து இந்த லைஃப் லாங் வந்து அதோட எல்லாமே ஏற்றுக்கிறது ஒரு ஆண் தான் அப்படின்னு நான் சொன்னப்போ, ஐயோ நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறியான்னு எங்கள் அப்பா கேட்டார். அது எனக்கு தோணுச்சு இந்த படம் பார்க்கும்போது, உண்மைதானே. எல்லா ஆண்களும் இல்லை, சில ஆண்கள், நான் எல்லா ஆண்களையும் சொல்லவே வரல. செல்ஃபிஷாகவும் சுயநலமாகவும் இருக்கிற ஆண்களும் இருக்காங்க. நம்ம ஒட்டு மொத்தமாக எல்லா ஆண்களையும் சொல்லக்கூடாது. சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. இதுல எல்லாம் உங்கள் கருத்து என்னன்னு நீங்கள் என்கிட்ட கமெண்டில் சொல்வீங்களா? இல்லை உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அதையும் சொல்லுங்கள் கமெண்டில், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி கார்த்திகை ஸ்பெஷலு உண்ணியப்பம், பொரி உருண்டை, உருண்டை வரல. இப்போ ஏதோ ஒரு ஃபெயிலியரும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் இல்லையா? நல்லா வந்தது உண்ணியப்பம் மட்டும்தான். பை.